நீங்கள் கேட்க இருக்கும் புத்தகத்தின் பெயர் Andhamaan Siraiyil Pannirendu Aandugal, மனக்குழப்பங்களும் மாயைகளும். எழுதியவர் உல்லாஸ்கர் தத்தா. தமிழில் பிரியா ராம்குமார். வழங்குபவர்கள் ஒராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம். வாசிப்பவர் புஷ்பலதா பார்த்திபன். இந்திய சுதந்திரப் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆயிரக்கணக்கான வீரர்கள் நாடு கடத்தப்பட்டு அந்தமான் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார்கள். அங்கு கடும் தண்டனைகளுக்கு உள்ளாகி பல கொடுமைகளுக்கும் இன்னல்களுக்கும் ஆளானார்கள். வெகு சிலரின் பதிவுகள் மூலமே அந்த கொடுமைகள் வெளி உலகுக்கு தெரியவந்தன. அந்த பதிவுகளில் முக்கியமானது உல்லாஸ்கர் தத்தாவின் பதிவு. அலிப்பூர் வெடிகுண்டு வழக்கில் பரிந்திரகுமார் கோஷுடன் கைது செய்யப்பட்டு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட உல்லாஸ்கர் தத்தா சிறையில் கடும் பணி சுமையாலும் தண்டனைகளாலும் தீவிர மனசிதைவுக்கு உள்ளானார். சிகிச்சை என்ற பெயரில் அவர் மின்சார தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டார். அந்தமான் சிறையிலும் பின்னர் மதராஸ் மனநல காப்பகத்திலும் தண்டனை காலத்தை கழித்த அவரது மனம் கற்பனைக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் இடையே ஊசலாடியது. தன் வாழ்க்கையின் இறுதி வரை அவர் இதே மனநிலையுடன்தான் இருந்தார். இந்த புத்தகத்தில் உல்லாஸ்கர் தத்தா தன் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடியே பதிவு செய்துள்ளார். உல்லாஸ்கர் தத்தாவின் உணர்ச்சிகளை அதே வீரியத்துடன் இந்த புத்தகத்தில் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன. Andhamaan Siraiyil Pannirendu Aandugal, பாகம் 1, அத்தியாயம் 1. அலிப்பூர் செஷன்ஸ் கோர்ட்டால் மரண தண்டனை விதிக்கப்பட்ட நானும் பரிந்தாவும் பரிந்திரகுமார் கோஷ் அருகருகில் இருந்த இரு தனிமை சிறைகளில் அடைக்கப்பட்டோம். 44 செல் என அழைக்கப்பட்ட தனிமை சிறை வரிசையில் முதல் 2 செல்கள். உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய விருப்பமா என்று கேட்டபொழுது முதலில் இல்லை, ஆங்கிலேயரின் ஆதிக்கத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாதபோது அவர்களது நீதிமன்றத்தில் எப்படி மேல்முறையீடு செய்வேன் என்றேன். சிறிது காலம் இதே மனநிலையில்தான் இருந்தேன். பக்கத்து அறையிலிருந்த பரிந்தாதான் என்னுடன் சின்ன சின்ன சப்தங்கள், சமிஞ்ஞைகள் மூலம் வாக்குவாதம் செய்தார். எல்லோரும் மேல் முறையீடு செய்யும்போது நான் மட்டும் செய்யாமலிருப்பது தவறு என்று சுட்டிக்காட்டினார். நாங்கள் பேசிக்கொள்வதற்கு சிறை அதிகாரிகள் தடை விதித்ததால் அதிகாரிகள் அறியா வண்ணம் நாங்கள் மட்டுமே புரிந்து கொள்ளும் வகையில் எங்களுக்குள் ரகசிய சமிஞ்ஞைகள் உருவாக்கிக் கொண்டோம். எது நடந்தாலும் தான் மட்டுமே பொறுப்பேற்க வேண்டிய நிலையில் தனக்கிருக்கும் சுமையை அதிகரிக்க வேண்டாம் என்றும் எனது வேலை முறையீட்டுப் படிவத்தில் கையொப்பமிடுவது மட்டுமே என்றும் பரிந்தா கூறினார். மேலும் மரண தண்டனையிலிருந்து ஓர் உயிர் தப்பித்தாலும் நன்மையே என்றார். என் குடும்பத்தினரும் என்னை விண்ணப்பிக்க வைக்க எல்லா வகைகளிலும் முயன்று கொண்டிருந்தனர்.
எல்லாம் சேர்ந்து என் மனதை மாற்றியது. மெதுவாக எனக்குள் ஓர் ஐயம் தோன்றியது. நமக்கு நெருக்கமானவர்களின் அறிவுரைகளையும் முயற்சிகளையும் மீறி விடுதலைக்கு முயற்சி செய்யாமல் இருப்பது சரியா என்ற கேள்வி எழுந்தது. ஒருவேளை என் மனசாட்சிப்படி நான் தூக்கு தண்டனையை ஏற்றுக்கொண்டாலும் மக்கள் என் மனப்போக்கை சரிவர புரிந்து கொள்வார்களா என்பது சந்தேகமே. என் எண்ணங்களுடன் ஒத்துப்போகும் சமுதாய சிந்தனை அப்பொழுது அரிது. இறுதியில் நான் எண்ணத்தை மாற்றிக்கொண்டேன். ஐரோப்பிய வார்டனை அழைத்து நான் விடுதலைக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்று கூறினேன். இதற்கிடையில் ஒரு நாள் காலை ஹைகோர்ட் வக்கீல் ஸ்ரீஜட் சரத் சந்திர சென்னும் எனது மாமா டாக்டர் மகேந்திர சந்திர நந்தியும் என் செல்லிற்கு வந்து விண்ணப்ப படிவத்தை கொடுத்து கையெழுத்திடச் செய்தனர். பேனாவும் அவர்களே தந்தனர். நான் கையெழுத்திட்டேன். ஓரிரு நாள்களில் அவர்கள் இருவரும் மீண்டும் வந்து அதே போன்றதொரு விண்ணப்ப படிவத்தை தந்து கையெழுத்திடச் சொன்னார்கள். ஏற்கனவே கையெழுத்திட்டு விட்டேனே, மீண்டும் எதற்கு கையெழுத்து என்று கேட்டேன். என் கேள்வியை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. குழப்பத்துடன் யாரிடம் கொடுத்தாய் என்று கேட்டனர். இது என் கேள்வி, உங்களிடம்தானே கொடுத்தேன் என்றேன். எல்லாமே மர்மமாக இருந்தது. அவர்கள் இருவரும் என்னை சந்திக்க வரவே இல்லை என்றனர். பிறகு நான் எவ்வாறு கையெழுத்திட்டிருக்க முடியும் என்று கேட்டனர். சூழ்நிலை எதுவும் விளங்கவில்லை என்பதால் அதை பற்றி விவாதிப்பது காலவிரயம்தான். இப்போது இவர்கள் கொண்டு வந்த விண்ணப்ப படிவத்தில் நான் கையெழுத்திட வேண்டும். அவ்வாறே செய்தேன். அவர்கள் திருப்தியுடன் சென்றனர். இந்த இடத்தில் வாசகர்களுக்கு நான் ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். ஸ்ரீஜத் சென்னும் என் மாமாவும் என்னை சந்திக்க வரவே இல்லை என்று கூறியதை என்னால் நம்பவே முடியவில்லை. அவர்கள் சொல்வது உண்மையாக இருந்தால் என் கண்களை நானே நம்ப முடியாது எனும்போது வேறு யார் நம்புவார்கள்? அதனால் நிலைமையை சீராக்க சரத்பாபு செய்த ஒரு தமாஷ் என்று நான் எண்ணிக்கொண்டேன். கண்ணுக்கு தெரியாத சக்தி ஒன்று இந்த உலகின் சாதாரண மனிதனுடன் கண்ணாமூச்சி ஆடிக்கொண்டிருக்கும் என்று நினைத்து பார்க்கவில்லை. போக போக சிறை வாழ்க்கையில் இதுபோன்ற பல சம்பவங்களை நான் சந்திக்க நேரிட்டது. அப்பொழுதுதான் இதுபோன்ற நிகழ்வுகளைப் பற்றிய ஒரு தெளிவான புரிதல் ஏற்பட்டது. சமுதாயத்திலோ அரசியலிலோ நமது செயல்பாடுகளை வழிநடத்தும் சக்தியை ஆராய்ந்தால் ஓர் ஒழுங்குமுறையும் சட்டத்திட்டங்களும் இருப்பதை உணரலாம். சிறு துளியான நமது இல்லத்திலிருந்து மாபெரும் தேசம் வரை, சொல்லப்போனால் மானுடமே ஓர் ஒழுங்குமுறையில் செயல்பட்டு வருகிறது. சாமானியர் புரிந்து கொள்ள கடினமாக இருக்கும் என்பதால் மானுடம் என்ற பெரிய தலைப்பை விட்டுவிடுவோம். அரசியல் நம் வாழ்க்கை பிரச்சினைகளில் ஓர் அங்கமாக இருக்கின்றது. தேசமாக இருந்தாலும் தனிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் அரசியல் பிரச்சினை ஒன்றுதான். நமது தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய மாபெரும் சக்தி அரசியல்தான் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது.
கடினமான சுற்றுச்சுவருக்குள் குறிப்பிட்ட எல்லைக்குள்ளேயே செயல்பட வேண்டிய நிர்பந்தம். இந்த சுவற்றை தாண்டி சிறிது தூரம் வெளியே சென்றாலும் இப்போதைய சூழ்நிலை முழுவதுமாக மாறிவிடக்கூடும். நன்மை நடந்தால் பெருமளவு நன்மை, தீமை என்றாலும் பெருமளவு தீமை நிகழும். தனிப்பட்ட வாழ்க்கையோ சமுதாயமோ மாற்றங்கள் நிகழும் காலகட்டங்கள் உண்டு. அதுபோலத்தான் தேசத்திற்கும் மாற்றங்கள் நிகழத் தொடங்கினால் கேள்விகள் எழும். மாபெரும் எழுச்சி உருவாகி கட்டுப்பாட்டை உடைத்தெறியச் செய்யும். பிரச்சனைகள் தீவிரமடையும் பொழுது, அதற்கான தீர்வை நோக்கி போராடும் பொழுது அது குறிப்பிட்ட தேசத்தை மட்டுமல்ல, மனித சமுதாயத்தையே பாதிக்கும். அத்துடன் கூட நிற்காது, சிருஷ்டியின் எல்லைக்கே சென்று கடவுளை கூட பாதிக்கும். அப்படிப்பட்ட ஆழி பேரலை அசையாமல் பாற்கடலில் தூங்கிக் கொண்டிருக்கும் மகாவிஷ்ணுவை கூட எழுப்பக்கூடும். நித்திரையிலிருந்து எழுந்த ஈஸ்வரன் மானிடர்களின் பிரச்சனைகளில் கவனம் செலுத்தக்கூடும். காலம் கைகூடினால் எல்லா நன்மைகளும் கிடைக்கும் என அமைதி காப்பது பொது விதி. சில சமயம் விதிமீறல்கள் அவசியமாகின்றன. பிரச்சனைகளை தீர்த்து வைக்க குறுக்கீடுகள் தேவையாகின்றன. அங்குதான் இறைவனின் திருவிளையாடலையும் அவன் இருப்பையும் அவன் அருளையும் நாம் உணர்கிறோம். அதில் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், இதுபோன்ற லீலைகள் மிக குறுகிய காலம் மட்டுமே நிகழும். அந்த செயல் நிகழும்போது அது யதார்த்தமாக நிஜத்தில் நடப்பதாகவே தோன்றும். ஆனால் பிறகு யோசிக்கும்போது அதன் தொடர்புடைய எதுவுமே நினைவில் இல்லாமல் போகும். நடந்தது மாயாஜாலம் போன்ற உணர்வு தரும். இது என் சொந்த அனுபவம். இதே போன்ற பல அனுபவங்கள் எனக்கு நிகழ்ந்ததை இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். ஓரளவு வரிசைப்படியும் தகுந்த விளக்கத்துடனும் விவரிக்கிறேன். இதுபோன்ற அனுபவங்கள் அன்றாட வாழ்வில் அடிக்கடி நிகழ்வதில்லை. ஆதலால் இவற்றை பற்றிய பொதுவானதொரு முடிவுக்கு வருவதும் எளிதல்ல. இருப்பினும் இந்த புத்தகத்தை படிக்கும் வாசகர்களில் சிலருக்கேனும் இதுபோன்ற அனுபவங்கள் ஏற்பட்டிருந்து அவற்றை பற்றிய விவாதங்களில் அவர்கள் ஈடுபட்டால் அதுவே எனது அதிர்ஷ்டமாகக் கொள்வேன். இதுவரை நீங்கள் கேட்ட புத்தகத்தின் பெயர் Andhamaan Siraiyil Pannirendu Aandugal, மனக்குழப்பங்களும் மாயைகளும். எழுதியவர் உல்லாஸ்கர் தத்தா. தமிழில் பிரியா ராம்குமார். வழங்கியவர்கள் Aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம். வாசித்தவர் புஷ்பலதா பார்த்திபன்.
அனைவருக்கும் வணக்கம். Aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, AURALITY app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro.fm, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.